ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசன ச தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப அற்புதமான ரேரான சுக்கிர வளையம், மணி ட்ரையாங்கிள், திடீர் அதிர்ஷ்டம், சிறந்த வெளிநாடு பயணம், நீண்ட ஆயுள், இப்படி பல விதமான யோகத்தையும் ஒருங்கே பெற்றிருக்கிற ஒரு கைரேகை அமைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த கையில் பார்த்தீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட்டை குறிக்கக்கூடிய 1 நூறாக்குறது, 100 1000 லட்சம் கோடி பல கோடி பல நூறு கோடின்னு பல ஆயிரம் கோடின்னு ஆக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு நல்ல அமைப்புள்ள கைரேகை தான் இந்த சுக்கிர வளையம். யார் ஒருவருக்கு இந்த இதயரேகையின் மேலே சுக்கிர வளையம் நல்ல அழுத்தம் திருத்தமாக பிரேக்கப் ஆகாமல் தெளிவாக இருக்கோ அவங்க டெஃபினட்டாக பல கோடிகளுக்கு அதிபர் ஆவாங்க அப்படின்றத நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நம்முடைய பல கஸ்டமர்ஸ், அதுவும் கோடீஸ்வர கஸ்டமர்ஸ் பலருடைய கையிலையும் இந்த இதயரேகை மேலே இருக்கிற சுக்கிர வளையம் அழுத்தம் திருத்தமாக 2 சுக்கிர வளையம் 3 சுக்கிர வளையம் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் மிகப்பெரிய தனியார் பஸ் முதலாளிகளாகவும், பல ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரர்களாகவும், பல பண்ணை வீடு வச்சிருக்கிறவங்களாகவும், பல அரசியல் சக்தியை லோக்கலில் இருக்கிற எம்எல்ஏ எம்பிக்களை தீர்மானிக்கிற சக்தியாகவும் விளங்குறாங்க அப்படின்றத நான் நேரடியாக பார்த்துருக்கேன். இவருக்கு இந்த அமைப்பு இருக்கிறதால இந்த அமைப்பு உடையவர் பல கோடிகளுக்கு அதிபராக ஆவார். அதே போல் money triangle, multi money triangle பாருங்கள். இதுதான் மல்டி மணி ட்ரையாங்கிள். அதாவது முக்கோணத்துக்குள்ளார முக்கோணம், முக்கோணத்துக்குள்ளார முக்கோணம், இது மாதிரி நிறைய டிவிஷனாக மணி ட்ரையாங்கிள் உருவாக்கி இருந்ததுன்னா அவங்களுக்கு சின்ன சின்னதாக ரொம்ப ரொம்ப லோவான இடத்துலேருந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. குறிப்பாக சின்னதாக ஒரு பெட்டி கடை வச்சேன், அல்லது கையேந்தி போனில் ஒரு 4 இட்லி கடையை ஸ்டார்ட் பண்ணேன், அப்புறமா சின்னதாக ஒரு பிரியாணி கடையை ஸ்டார்ட் பண்ணேன், இன்றைக்கி சென்னை ஃபுல்லும் நிறைய இடத்துல ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்காரர் சொல்கிறாங்க இல்லைங்களா பேட்டியெல்லாம். எத்தனை வீடு எத்தனை கார் இருக்குன்னு எக்ஸாக்டான கணக்கு எனக்கே என்ன ஞாபகம் இல்லை. சில டைம் நானே கோட்டை விட்டுருவேன், 34 வீடா 35 வீடான்னு சொல்லிட்டு அவரே சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மாதிரி யார் ஒருக்கு உள்ளங்கையில் money triangle, multi money triangle இருக்கோ அவங்களுக்கு எத்தனை பிஸ்னஸ் எத்தனை பிரான்ச்சஸ்ன்றது அவங்களுக்கே சில டைம் கணக்கு வழக்கு தெரியாது. சில டைம் அவங்க இடத்து மேலே தான் போவாங்க, ஆனால் இது அவங்க இடம் தான் அவங்களுக்கே தெரியாது. எப்போயோ அவங்க பட்டா போட்டு வாங்கி வச்சது, எப்போயோ அவங்க பணமும் கொடுத்து வாங்கினது, அது அவங்க சிட்டிக்கு மேலே இருக்கிற இந்த பெரிய இடம் யாருது எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவாங்க. கடைசியில் அது அவங்க பேரில் எப்போயோ ரிஜிஸ்டர் பண்ண இடமா இருக்கும். யாருது பங்களா இது சூப்பராக இருக்குது அப்படின்னு அது எங்கே அவங்க எப்போயோ வாங்கி போட்ட பங்களாவாக இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி கணக்கில் கவுண்டிங் பண்ண முடியாத அளவுக்கு எண்ணிலடங்கா வீடுகள், எண்ணிலடங்கா நிலப்புலம், நிறைய காரு, நிறைய சொத்து பத்து, இப்படி பலவிதமான யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த உள்ளங்கையில் இருக்கக்கூடிய மணி ட்ரையாங்கிள். அதே போல் சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய பிரயாண ரேகை நான் கேட்டேன், நிறைய ஃபாரின் ட்ராவல் அமைப்பு இருக்குது உங்களுக்கு, வெளிநாடு சம்மந்தம் உங்களுக்கு வருமானம் பேசிக்காக இருக்கும், அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் தொழில் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். ஆமாம் ஐயா, அது வந்து நான் இப்போ ஃபாரினில் தான் இருக்கேன், அதை பேஸ் பண்ணி தான் நான் பிஸ்னஸ் பண்ணுறதா எத்தனிச்சிருக்கேன், ஐடியா பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார். அப்புறம் நிலவரம் சம்மந்தமாக இப்போதைக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக சில பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். அது கீழ் சமயத்தில் இருக்கக்கூடிய நிறைய குறுக்கிரைகள் வச்சு ஆமாம் நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்களுக்கு சாதகமாக தான் எல்லா தீர்ப்பும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ யார் ஒருவருக்கு சுக்கிர வளையம் இருக்கோ, மல்டி மணி ட்ரையாங்கிள் இருக்கோ, அந்த மல்டி மணி ட்ரையாங்கிளும் சேர்ந்து சங்கு போல் ஒரு தோற்றம் இருக்கோ, அவங்க சங்குன்னா சவுண்டு வர்றது, இங்கிலீஷில் ஒரு வேர்டு சொல்லுவாங்க, it has soundly confirm that you're a multi millionaire அப்படின்னு. எவ்வளோ சொத்து இருக்கிறதால இது கன்ஃபார்ம் பண்ணுது, திடமாக ஆணித்தரமாக கன்ஃபார்ம் பண்ணுது நீங்கள் கோடீஸ்வரர் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். ஸோ இது போல் இந்த சங்க அமைப்பு இருந்தால் அந்த சங்க அமைப்புக்குள்ளார டிவிஷன் டிவிஷனாக மணி ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகியிருந்ததுன்னா டெஃபினட்டாக மல்டி மில்லியனர் அவங்க ஆவாங்க. அதே போல் இதய ரேகையில் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட் இவருக்கு உஷ்ண சம்மந்தமான போன் சம்மந்தமான இஷ்யூஸ் இருக்கும், நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரியுது. அதே மாதிரி இவருக்கு ஆயில் நல்லா அழகாக, அதாவது ஆயில் ரேகை நல்லா அழுத்தம் திருத்தமாக அழகாக இருக்குது. ஃபிஷ் சிம்பல் அடியில் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது மிக சிறப்பான யோகம். நிறையா ட்ராவல் யோகம், ஊர்வலத்தை சுற்றி வரக்கூடிய யோகம், குருமேட்டில் இருக்கக்கூடிய குரு வளையம் எல்லாமே இவருக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு பாருங்கள். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும், சங்கு போன்ற அமைப்பு இருந்தாலும், இதய ரேகைக்கு மேலே சுக்கிர வளையம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும், ஆயில் ரேக்கு அடிப்பகுதியில் மீன் போன்ற அமைப்பு இருந்தாலும், சந்திரமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் பயண ரேகைகள் இருந்தாலும் மிக சிறப்பான பயண யோகம், வெளிநாடு பயணம், வெளிநாடு பயணத்தால் லாபம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, 1 100 ஆகிறது, 100 லட்சம் ஆகிறது, லட்சத்தை கோடி ஆகிறதுன்னு பல மணியை மல்டிபிள் பண்ணக்கூடிய யோகத்தையும் இந்த சுக்கிர வளையம் தருது அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடுங்க. நன்றி நண்பர்களே.